ஐயா நீங்க ஏதாவது பேசுங்க, நான் டிராவல்ல இருக்கேன். இறங்கி சென்ட்ரல்ல மாறினதுக்கு அப்புறம் திருத்தணி ட்ரெயின்ல உட்காந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன். நேற்று மீட்டிங் அட்டன் பண்ணீங்களா? இது நெய்வேலி வந்தீங்க நீங்க?
ரெண்டுமே கலந்துக்க முடியலையா, என்னோட செட்டு ஹேங் ஆகி போச்சு ஐயா.
அப்படியா? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
செல் ஓபன் பண்ண முடியாம ஓபன் பண்ண முடியாம.
இன்னும் ரெக்கார்டிங் வரல, வந்தா அனுப்பி வைக்கிறேன்.
நல்லது.
சரி ஐயா, கலையரசன் இருக்கீங்களா? கலைச்செல்வன் ஐயா. அஞ்சாவது யார் இருக்கா? கலைச்செல்வன் சார், நாராயண சார்.
உற்சாகமான செல்வ வணக்கம்.
உற்சாகமான செல்வ வணக்கம் சார்.
சிவாய நம. உற்சாகமான செல்வ வணக்கம் ஐயா. காலை வணக்கம்.
இந்த ஃபெபனாசிஸ் அது எப்பல இருந்துங்க அது இயங்கிட்டு இருக்கு? ஃபெபனாசிஸை பத்தி நான் இப்பதாங்கய்யா கேள்விப்படுறேன். இவ்வளவு காலமா இருந்து எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது.
அதான் ஃபெபனாசி சீரிஸ் வந்து பாத்தீங்கன்னா உலகம்ன்றதை வந்து இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்துல இருந்து இயங்கிட்டு இருக்கு. அதாவது வந்து நம்ம கணிதம் தான் அடிப்படை.
இது மனிதனுக்கு எப்ப தெரிய வந்ததுன்னு கேக்குறேன்.
அதான் நம்ம நேற்று கூட ஒரு ஐயா வந்து விளக்கம் கொடுக்கும்போது சொன்னாங்க, அதான் மீன்ஸ் ஃபீட்பேக் கொடுக்கும்போது சொன்னாரு, சித்தர்கள்லாம் வந்து அந்த காலத்திலேயே எல்லாமே அந்த என்ன சொல்றது ஃபேவரட் நம்பர்லாம் கண்டுபிடிச்சாங்க.
எப்ப யாரால்
3 6 9 பத்தி நான் விளக்கும் போது டெஸ்லா நம்பரை பத்தி சொன்னேன் இல்லைங்களா? சித்தர்கள்லாம் ஆல்ரெடி கண்டுபிடிச்சாங்க. நீங்க வந்து ஏன் டெஸ்லா வந்து ஃபாரினரு அவரை கொண்டு வந்து உதாரணமா சொல்றீங்க அப்படின்னு. உண்மைதான். ஆனா அது வந்து பிரச்சனை என்னன்னா, 2ஆம் நூற்றாண்டுலேயே வந்து புத்தகத்துல ஃபெபனாச்சி சீரீஸை பத்தி எழுதி வச்சிருக்காரு. யாரு? இந்திய நாட்டை சேர்ந்தவர். பேர் இப்ப எனக்கு ஞாபகத்துல வரல. ஸோ அவரு எழுதினாலும் கூட உலக முழுக்க அது பிரபலம் ஆகலை. ஒரு விஷயத்த வந்து நம்ம உலகம் முழுக்க கொண்டு போய் அதை உறுதிப்படுத்தும் போது, பதியப்படும் போது, பேட்டர்ன் வாங்கும் போது தான் அது வந்து உலக மக்களால எதிர்க்கப்படுகிறது, ஏற்கப்படுகிறது ஒரு கருத்தை.
ம்.
பொதுவாகவே அப்படிதான். ஸோ அப்போ வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்களே கூட இப்போ அப்படியே எழுதி பாருங்க. 0ல இருந்து ஆரம்பிச்சு அடுத்து 1, 0 1 கூட்டினா அடுத்து 1 வரும், அடுத்து 1 1 கூட்டினீங்கன்னா 2 வரும், அடுத்து 1 2 கூட்டினீங்கன்னா 3. அந்த கடைசி 2 நம்பர் மட்டும் கூட்டிக்கிட்டே போனீங்கன்னா இதுதான் ஃபெபனாச்சி சீரியஸ். ஸோ இதை வந்து நீங்க ஒரு ரெக்டாங்கிளா போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மடங்கு, அடுத்து 2 மடங்கு, மூணாவது வந்து 3 மடங்கு, 5 மடங்கு, 8 மடங்கு, 13 மடங்கு அப்படி போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ம்.
ஸோ இதை வந்து ஒரு ரெக்டாங்கிளா போட்டு அந்த ஒரு மடங்குல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு சுருள் தெரியும்.
ம்.
இந்த சுருள்ன்றது வந்து இந்த ஸ்பைரல் சொல்றோம்.
ம்.
இந்த ஸ்பைரல் மெத்தட்ல தான் எல்லாமே இருக்கு, கேலக்சியும் இருக்கு. கேலக்சிக்கு போறதுக்கு முன்னாடி நாம வாழ்றது வந்து பால்வெளி கேலக்சி அண்டம் சொல்றோம். நாங்க நமக்கு பக்கத்துல ஒரு அண்டத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம வாழ்ற இந்த கேலக்சியை ஆக்சுவலா இந்த பிரபஞ்சத்தை பத்தி எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மணல் கடற்கரையில இருக்கிற மணல்ல ஒரு மணல் தான் வந்து நம்மளோட கேலக்சி.
நம்ம வாழ்ற அண்டத்தோட அந்த மில்கி வேன்ற கேலக்ஸி. அந்த ஒரு மணலுக்குள்ள 40 லட்சம் நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 40 லட்சம் நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் தான் நம்மளுடைய சூரியன், சூரிய மண்டலம். நம்ம சூரிய குடும்பத்துல பல கோள்கள், அதாவது 9 கோள்கள் இருக்கு. அந்த ஒரு கோள்ல தான் பூமி. அந்த பூமியில 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு. அந்த 84 லட்சம் உயிரினங்கள்ல நாம மனிதன் வந்து சுப்ரீம். ஸோ இதுதான் வந்து இப்ப ஆராய்ஞ்சு அந்த கடற்கரையில இருக்கிற அவ்வளவு மணலை பத்தி தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இப்ப இருக்கிற விஞ்ஞானமும். ஏன்னா விஞ்ஞானம் எவ்வளவு முன்னேறிட்டு வருதோ இப்ப நிறைய விடயங்களுக்கு விடை தெரியுது. ஆனாலும் கூட புது புது கேள்விகள் எழுது, புரியாத கேள்விகளாகவே இருக்கு இன்னும். ஸோ அப்போ நாம ஆராய்ச்சி பண்ற விதம் எப்படின்னா, கடற்கரையில இருக்கிற மணல்கள், அவ்வளவு மணல்கள்ல ஒரு சின்ன பாக்டீரியா உட்காந்துட்டு இந்த அவ்வளவு மணலை பத்தி தெரிஞ்சு ஆசைப்பட்டா என்னவோ அந்த மாதிரிதான் நாமும் இந்த பிரபஞ்சத்தை பத்தி அறியக்கூடிய விஷயங்கள். ஆனாலும் கூட பேசிக்ஸை வந்து இப்ப நம்ம சுத்தி இருக்கிற தாவரங்களையும் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அமைப்பு, உடல் அமைப்பு, உள்ள உடலுக்குள்ள இருக்கிற ராஜ உறுப்புகள்ன்ற அந்த அங்க அவயங்கள், அதாவது நுரையீரல், கல்லீரல், இதயம், அதுக்கப்புறம் வயிறு, இப்படி போன்ற அமைப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பெபினாஸ் சீரியஸ் மெத்தட்ல தான் இருக்குது. இதை வந்து ப்ரூவன், எப்போ ஒரு விஷயம் வந்து ப்ரூவன் ஆகுதோ அந்த விஷயத்தான் வந்து உலகம் ஏத்துக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்க வந்து இந்த பெபினாஸ்ன்னு போட்டுட்டு யூடியூபுக்குள்ள போய் பெபினாஸ்ன்னு டைப் பண்ணீங்கன்னா, வீடியோஸ்ன்னு போட்டீங்கன்னா வரும். அது பழ வகைகளாக இருந்தாலும் சரி, காய்கறி வகைகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் வந்து இந்த பெபினாஸ் சீரியஸ் மெத்தட்ல தான் இருக்கு. அது அதோட நிக்கலைங்க. இன்னைக்கு அன்றாட வாழ்வியல்ல இருக்கிற ஷேர் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், கிரிப்டோ கரன்சியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த பெபினாஸ் முறை ஆரம்பிக்குது. அது வந்து எப்படி நீங்க பெபினாஸ் சீரீஸை வந்து 0ல ஆரம்பிச்சு 2 2 என்ன கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த சீரீஸ் வருதோ, அதே மாதிரி வந்து ரிவர்ஸ்ல ஏதாவது ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிட்டு, உதாரணத்துக்கு 55 வந்து பெபினாஸ் நம்பர்னு வச்சுங்களேன். அந்த 55 நீங்க செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல முன்னாடி உள்ள நம்பர் என்னவோ 31, நான் தோராயமா சொல்றேன், நீங்க எழுதி பாருங்க. ஸோ அந்த நம்பரை டிவைட் பண்ணீங்கன்னா வர ரேஷியோ தான் வந்து கோல்டன் ரேஷியோ. அந்த கோல்டன் ரேஷியோ மெத்தட்ல தான் இவங்க அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத ப்ரெடிக்ஷன் பண்றாங்க. ஸோ ஒரு ஆளை பார்த்தா ஞானிகள் வந்து இவர் இந்த நோக்கத்துல வராரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லைங்களா. உதாரணத்துக்கு வந்து புத்தர் வாழ்ந்த காலத்துல அனன்யான்னு ஒருத்தர், மிகப்பெரிய அறிஞர், அவர் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவங்கள மிகப்பெரிய அறிஞர் அவர். அவர் வந்து புத்தரோட ஆர்குமெண்ட்டுக்காக வராரு. அவர் அப்ப இந்த மழை காலங்கள்ல எங்கேயும் மூவ் பண்றது கிடையாது, ஏதாவது ஒரு இடத்துல தங்கியிருப்பார். அவர் வந்த உடனே வந்து கேள்வி கேட்கிறார். ஆனா இவர் என்ன சொல்றாரு, இல்ல அனன்யா நீ இப்பதான் வந்திருக்கு, அந்த காலகட்டத்தில் குரு நடந்து தானே வருவாங்க. ஸோ நடந்து வரும்போது என்ன சொல்றாரு, நீ ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்திருப்ப, அதனால நீ முதல்ல போயிட்டு ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை பத்தி பேசலாம். இல்லை, அவர் வந்து எனக்கு ரெஸ்ட்லாம் வேண்டாம், நான் உங்களோட வந்து பேச விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா சபையில இறங்குறேன், அப்படி கொஞ்சம் ஓல்டுல இருங்க, எனக்கு கேட்காது சபையில.
சரி சரி
இல்ல ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஹோல்ட்ல இருங்க, நீங்க பேசிட்டு இருங்க, நான் கேட்கறேன்.
சரி சரி. Okay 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 okay. ஏழுமலையா,
ஐயா சிவாய.
என் கூட எப்பயாவது பேசுங்க, நீங்க ஃபோன் பண்ணுங்க ஒரு தடவை.
மகிழ்ச்சி பேசுறேன் ஐயா.
ஆ
இப்போ இப்ப சரியா இல்லை, ஒரு 10 நாளா எனக்கு டெங்கு பேசினா, டெங்கு காய்ச்சல் தொடர்ந்து பேசினா இருமல் வருதுங்கிறதுனால நான் என்னை அடக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இன்னும் ஒரு 2-3 நாள்ல சரியாயிரும், சரியாயிட்டு கூப்பிடுறேன்.
சரிங்க சரிங்க.
ஏன்னா தொடர்ந்து அதனாலே தான் அப்பப்ப நான் இதை ஆஃப் பண்ணி கேமரா ஆஃப் பண்ணிட்டு வெளியே போயிட்டு போயிட்டு வருவேன் இருமலுக்காக.
ஆ சரி ஆ சரி சரி.
ஐயா சபையை தாண்டியாச்சு. ஸோ அவர் வந்து அந்த அனன்யா சொல்லி என்ன கேட்கிறாரு, இல்ல இல்ல நான் வந்து ரெஸ்ட்லாம் அப்புறம் எடுத்துக்கிறேன், நான் உங்களோட ஆர்குமெண்ட்டுக்கு தான் வந்திருக்கேன் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சொல்லுங்க. யாரு? புத்தர்கிட்ட அந்த பிராமின் கேக்குறாரு.
அப்ப அந்த பிராமின் அனன்யா, அவர் பேரோட அனன்யா, அவர் வந்து இருக்கிற பிராமின்லேயே மிக உயர்ந்த அறிவு ஞானம் கொண்டவர்.
அனன்யா அனன்யா அறிவு ஞானம் கொண்டவர்.
ஆமா, அதனாலதான் அவரை செலக்ட் பண்ணி அமைச்சிருக்காங்க. எப்படி நம்ம சிக்காகோவுக்கு வந்து நரேந்திரன் அனுப்பினோமோ அங்க போய் அவர் விவேகானந்தரா மாறினாரோ அந்த மாதிரி.
ம் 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 ம்
ஆனா அவர் வந்து வரும்போதே கண்டுபிடிச்சிட்டாரு இவர் எதுக்காக வந்திருக்காரு.
அப்படிங்கிறத புத்தர் கண்டுபிடிச்சிட்டார்.
கண்டுபிடிச்சாருன்னா அந்த அளவுக்கு அவருக்கு ஞானம் இருக்கு.
ஆ
அது எப்படின்னா, அவர் அந்த காலத்துல நடந்து பயணம் பண்ணுவாரு இல்லைங்களா, அந்த பாதைகள்ல விலங்குகள் கூட பகைக்காது அந்த அளவுக்கு ஆராசு, அவரோட ஆராசு.
ஆமா. ம் ம்
சுவாமி விவேகானந்தனா ஒரு 12 அடிக்குள்ள என்ன நடந்தாலும் அவங்களுக்கு தெரியும் அவரை சுத்தி.
ம்
இவர் 12 கிலோமீட்டர் இல்ல 12 மைல் ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி.
ம்
ஸோ அப்படிப்பட்ட ஞானம் இருந்ததுனால அவர் என்ன நோக்கத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு.
ம்.
ஸோ அது மாதிரி இப்போ எதுக்காக அந்த கதைக்கு போனோம், வெபினார் சீரியஸ்.
Fibonacci series.